அவனருளாலே அவன் தாழ் பணிந்து. நீங்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்பவரா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள். காலையில் 6 to 7 சூரிய ஓரை வரும். அந்த சூரிய ஓரையில் அரச இலை, அகல் விளக்கு, கையில் ஒரு புடி கோதுமை, இது மூணும் பயன்படுத்தி தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றுவதன் மூலம் அந்த இலக்கை நீங்கள் அடையலாம். அதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். முதல் நாளே அரச இலையை எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. காலையில் ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 சூரிய ஓரை வரும். அந்த இலை, அதுக்கு மேலே ஒரு அகல், அகல்ல நல்ல எண்ணெய் விட்டு திரி போட்டு கிழக்கு முகமாக, அதாவது சூரியன் உதிக்கிற பக்கம் நீங்கள் நின்ன மாதிரி விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச சூரிய பகவான் காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சூரிய பகவானே நமகன்னு சொல்லலாம். சொல்றதுக்கு முன்னாடி கையில் ஒரு புடி கோதுமையை வச்சுட்டு மனதார சூரிய பகவானை வேண்டி, இந்த வேலை எனக்கு கிடைக்கணும், நான் இந்த எழுதுகிற எக்ஸாமில் தேர்ச்சி பெறணும் அப்படின்றத மனதார வேண்டிட்டு, வேண்டி முடிச்சதுக்கப்புறம் கோதுமையை அப்படியே அந்த இடத்துல வச்சிருங்க. பறவைகள்லாம் சாப்பிடும். இதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 சூரிய பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். நீங்கள் எழுதுகிற எக்ஸாம்லையும் தேர்ச்சி பெறுவீங்க. இந்த ஒரு முறை மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கணும். ஏற்ற ஏற்ற உங்களுக்கு நீங்கள் படிக்கிற ஸ்டடீஸில் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், எக்ஸாமில் எடுக்கிற மார்க்கில் டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ, தொடர்ச்சியாக பண்ணுறீங்களோ, விட்டு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தொடர்ச்சியாக பண்ண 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 உங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்கும். நன்றி.